அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். நேற்று கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மரணங்கள் தமிழர்களை வட மாநிலத்துக்காரனுங்க, ஹிந்திக்காரனுங்க வந்து அடித்து கொன்றிருக்கிறானுங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் நடந்திருக்கு, இன்னொரு ஊர்லேயும் நடந்திருக்கு. இந்த தமிழனுங்களுக்கெல்லாம் வந்து ரோசம் இருக்கா இல்லையாடா? நீங்கள்லாம் மனுஷங்க தானே, சோறு தானே தின்றீங்க. கொஞ்சமாவது ஒரு ரோசமே கிடையாதா உங்களுக்கெல்லாம்? என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு தத்தி முண்டங்களாக போயிட்டீங்களாடா நீங்கள்லாம்? சோறு தானடா தின்றீங்க நீங்கள்லாம், இல்லை வேறு ஏதாவது தின்றீங்களா? ஏன்டா ஒருத்தன் வெளியூர்லேருந்து, வெளி மாநிலம் எங்கேருந்தோ பீகார் மகாராஷ்டிராலேருந்து வந்து ஒருத்தன் இந்த சொந்த ஊரில் சொந்த மண்ணில் இங்கே ஒருத்தன் அடித்து கொல்றான் ஒருத்தனை. நீங்களாம் என்னடா பிடுங்கிட்டு இருக்கிறீங்க? இந்நேரம் அடித்து துரத்தி இருக்கணும்டா. இந்நேரம் வெளி மாநிலமாக இருந்திருந்தால் இந்நேரம் பெரிய கலவரமே வந்திருக்கும். இங்கே இருக்கிற அரசாங்கங்கள் தான் வந்து கையாலாகாதத்தனமாக இருக்குல்ல. ஆனால் அவனுங்க திட்டமிட்டு தமிழர்களை கொலை பண்ணணுன்னே கொன்னுக்கிட்டு இருக்கிறானுங்க. நீங்கள்லாம் தண்டத்துக்குன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, சரக்கை போட்டுக்கிட்டு பாட்டிலை தூக்கிட்டு. செய், உங்களை மாதிரி ஆளுங்களாம் வாழ்கிறத விட இந்த மாதிரி செத்து தொலைங்கடா மூதேவிங்களா. உங்களால் எங்களை மாதிரி ஆளுங்களும் மானமுள்ளவங்களும் நாங்களும் அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு உண்மையிலேயே. நீங்கள்லாம் மனுஷங்க தானே, உங்களுக்கெல்லாம் வந்து ரோசம் கீசம் இருக்கா இல்லையா? ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா இதெல்லாம் தட்டி கேட்கணும்டா. இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. நீங்கள்லாம் மனுஷ ஜென்மமே இல்லை, அழிஞ்சு போங்க.